ரீசெண்டாக தமிழ் ட்ரெக்கர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அமெரிக்காவில் உண்மையிலேயே ஜாம்பிஸ் இருக்காங்கங்க, தனியாக ஒரு நகரத்திலேயே வந்து முழுக்க முழுக்க ஜாம்பிஸாக இருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார். பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி கொடூரமாக இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கட் பண்ணால் நம்ம ட்விட்டர்லலாம் வந்து பயங்கரமாக ஒரு சண்டைங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னா, யார் ஜாம்பி அப்படின்னு, இந்த கட்சிக்காரங்க தாயா ஜாம்பி, அந்த கட்சிக்காரங்க தாயா ஜாம்பி அப்படின்னு சொல்லி மாறி மாறி கடிச்சு கடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாம்பிஸ்லாம் பார்க்கும்போது தான் ஏன் ஜாம்பிஸை பற்றி நம்ம பேசக்கூடாது, ஜாம்பிஸுங்கிறது எப்போ வந்திருக்கும், ஏன் வந்திருக்கும் அப்படின்னு ஒரு யோசனைங்கிறது வந்துச்சு. நம்ம கோஸ்ட் சீரீஸ் பண்ணுறோன்னு பேசியிருந்தோம், ஒரு எபிசோடு தான் போட்டிருக்கோம், இன்னொரு எபிசோட் பண்ணவே இல்லை. சரி அதுவும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். இன்றைக்கி நாம ஜாம்பிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். ஜாம்பிஸ் அப்படிங்கிறது என்ன, எப்போ அது தொடங்குச்சு, ஜாம்பிஸ் என்னெல்லாம் பண்ணுவாங்க, உண்மையிலே ஜாம்பிஸ் இருக்காங்களா இல்லையா தேடிடலாம் வாங்க. ஜாம்பிஸில் பல வகைகள் இருக்காங்க. பச்சை, நீலம், கருப்பு, வெள்ளை, காவி, சிவப்புன்னு என்னென்ன கலர் இருக்கோ எல்லா கலர்லேயுமே ஜாம்பிஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. சரி, வித்தியாச வித்தியாசமான ஜாம்பிஸ்லாம் இருக்கட்டும், உண்மையிலே ஜாம்பிஸுங்கிறவங்க இருக்கா இல்லையா, எங்கே தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா, ஜாம்பிஸுங்கிறவங்க உண்மையிலேயே இருந்திருக்காங்க, இருக்காங்க, இருந்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, புரியல.
புரியலையா? உண்மையிலே ஜாம்பிஸ் இருக்காங்க. போக போக அதோட டீட்டெயில் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸாகவே சொல்லிட்டு இருக்கேன். ஜாம்பிஸ் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது என்னங்கிறத முதல்ல புரியாதவங்களுக்கு புரிய வச்சிடலாம். ஜாம்பிஸ் அப்படிங்கிறவங்க இறந்து போன உடலுக்கு திரும்ப உயிர் வந்து ஒரு மாதிரி அப்படியே உடம்ப அசைச்சிக்கிட்டு நடந்து வந்து கடிச்சு வைக்கிறவங்க தான் ஜாம்பிஸ். அவங்க யாராவது கடிச்சிட்டாங்கன்னா அவங்களும் ஜாம்பிஸாக மாறிடுவாங்க அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய பிலீஃப். இப்போ நவீன உலகத்தில் ஜாம்பிஸ் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய அப்போகாலிப்ஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. அதாவது உலகமே அழிய போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஒரு பெரிய பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு பெரிய கேஸ் பிளான்ட் வெடிச்சு அது உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிருக்கலாம், இல்லை வைரஸ் வந்திருக்கலாம், சம்திங் அது மாதிரி ஏதாவது நடந்து மனிதர்கள் முழுக்க அஃபெக்ட் ஆகி அவங்க எல்லாருமே ஜாம்பிஸாக மாறி மற்றவங்களையும் கடிக்க வைக்கிறாங்க, கடிக்க வர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜாம்பிஸ் கான்செப்ட். ஆனால் முன்னாடி ஜாம்பிஸ் கான்செப்ட்டுங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து ஒரு பேய், பிசாஸ், அது வந்து ஒரு கெட்ட ஆவி அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கலாமே. செத்து போனவங்க உயிரோடு எழுந்து வந்து மற்றவங்கள பழி வாங்கிறதுக்கு அலைவாங்க அப்படிங்கிறது தான் ஜாம்பிஸுடைய முந்தைய காலகட்ட ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பிலீஃப். ஆனால் இந்த ஜாம்பிஸ் கான்செப்டை நம்ம ஃபன்னாக பார்க்குறோம் இல்லையா, நான் இதுக்கு பின்னாடி ரத்தம் தோய்ந்த வலி மிகுந்த ஒரு வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேருந்து தான் இந்த ஜாம்பிஸ் அப்படிங்கிற இந்த ஐடியாலஜி அப்படிங்கிறதே உருவாச்சு. அது என்ன வரலாறு, இந்த ஜாம்பி அப்படிங்கிற இந்த பேர் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுல இருந்து நம்ம அதை தொடங்குவோம். ஹைதி தீவுன்னு ஒரு தீவு இருக்குது, அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கும். இந்த ஹைதி தீவில் இருந்து தான் இந்த ஜாம்பி அப்படிங்கிற அந்த நேம் அப்படிங்கிறதே வந்துச்சு. பிரெஞ்சில் ஒம்ப்ரே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதுதான் ஜாம்பி அப்படின்னு மாறி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெஸ்ட் இண்டியன் ஐலாண்ட்ஸில் ஜும்பி அப்படின்னு பேய்களை குறிக்கிறதுக்காக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதுவே நீங்கள் ஆப்பிரிக்காவுடைய போண்டா மொழின்னா காங்கோ மொழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜும்பி இல்லைன்னா ஜம்பி அப்படிங்கிறது கெட்ட பிசாசுகளை வந்து குறிப்பிடுறதுக்காக இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுல இருந்தும் இந்த ஜாம்பிங்கிற வார்த்தை வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஹைதில தான் அது உருவாச்சுன்ற, ஆனால் என்னென்னவோ மொழி சொல்கிற, ஃப்ரெஞ்சில் இருந்து வந்திருக்கலாம், இல்லை ஆப்பிரிக்க மொழியிலேருந்து வந்திருக்கலாம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம்ல. கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹைதி தீவு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் பிரெஞ்சுடைய ஆதிக்கத்தில் இருந்துச்சு. அது கிபி பதினாறு பதினேழு நூற்றாண்டு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பிரெஞ்சு காலனியவாதிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே நிறைய பிளான்டேஷன்ஸை உருவாக்குறாங்க. ரப்பர் பிளான்டேஷன், சுகர் பிளான்டேஷன்ஸ் இதெல்லாம் உருவாக்குறாங்க. அதில் வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு அடிமைகள் தேவைப்பட்டாங்க. அந்த அடிமை மக்களை ஆப்பிரிக்காவிலேருந்து கொண்டு வந்தாங்க. இதை நம்ம பல உணவு அரசியலுடைய பல எபிசோட்ஸில் வந்து நம்ம டீட்டெயிலாகவே பார்த்துருக்கோம். தனியாகவே வந்து எப்படி அடிமை வணிகம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கூட ஒரு எபிசோடுங்கிறத பார்த்துருக்கோம். இந்த அடிமை வணிகத்தில் நிறைய ஆப்பிரிக்க மக்கள் பிரெஞ்சு காலனிக்கு உட்பட்ட அந்த ஹைதி தீவுக்கு வந்து சேர்றாங்க. மற்ற பிரெஞ்சு காலனிகளை விட இங்கே கொடுமையுடைய உச்சக்கட்டம்ங்கிறது இருந்துச்சு. கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணி இந்த பிளான்டேஷன்ஸில் அவங்கள வேலை வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு வாரம் நூற்று கணக்குல இருந்து ஆயிரக்கணக்கான கருப்பின மக்கள் இறந்து போயிருக்காங்க. அவ்வளோ வேலை போல இருந்திருக்கு, அவ்வளோ டார்ச்சர் இருந்திருக்கு. வாரம் வாரம் அவங்களுக்கு இந்த அடிமைகள் தேவைப்பட்டிருக்காங்க. அதுக்காகவே கப்பலில் வந்து தொடர்ந்து அடிமைகளை வந்து கொண்டு வந்து இறக்கிக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த ஹைதி தீவில். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு கொடுமையுடைய உச்சக்கட்டம்ங்கிறது இருந்திருக்கும்னு. அவ்வளோ கொடுமைகளையும் சந்திச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு தான் அந்த கருப்பின மக்கள் அங்கே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க. இப்போ இந்த கருப்பின மக்கள் இங்கேருந்து வந்தாங்க இல்லையா, ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தாங்க இல்லையா, அப்படி வந்தவங்க இந்த இவ்வளோ கொடுமைகளை பார்த்து ரொம்ப மனம் நொந்து போகிறாங்க, வெதும்பி போகிறாங்க. என்னடா நம்மளுடைய கடவுள்லாம் இப்படி நம்மளை கைவிட்டுருச்சே அப்படிங்கிற ஒரு கவலைங்கிறது அவங்களுக்கு இருக்குது. இந்த ஆப்பிரிக்க கருப்பின மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்துச்சு. அது என்னன்னா, யாராவது ஒருத்தங்க அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க, இல்லைன்னா அவங்களுடைய தாய் நாட்டுக்கு திரும்ப மாட்டாங்க. அவங்களுடைய ஆவிங்கிறது தாய் நாட்டுக்கு திரும்பாது, சொர்க்கத்துக்கு போகாது. அப்படி போகலை அப்படின்னா அது அந்த இடத்துக்குள்ளேயே வந்து சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருந்துச்சு. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நிறைய பேர் அங்கே வந்து இப்படி பேய்களாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த மக்கள் நம்பினாங்க, பயந்தாங்க. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கொடுமைகளுடைய உச்சகட்டம்ங்கிறது அங்கே இருந்துச்சுன்னு. அதனால நிறைய பேர் இந்த டார்ச்சரை தாங்க வைக்கிறதுக்கு பேசாமல் செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி நிறைய மரணங்கள் நடக்க ஆரம்பிச்சப்போ அவங்க எல்லாம் பேயா சுத்துறாங்கங்கிற ஒரு பயங்கிறது இவங்களுக்கு வந்துருச்சு.
அந்த பேய்களை அவங்களுடைய தாய்மொழியில, அதாவது ஆப்பிரிக்க மொழியில வந்து குறிக்க ஆரம்பிச்சாங்க. அதான் வந்து இந்த ஜும்பி அப்படிங்கிற வார்த்தைகள்லாம். அதுல இருந்து தான் இந்த ஜாம்பிங்கிறது ஹைதியில மாறி இருக்கு. அதாவது இவங்க இங்கேருந்து கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா இங்க ஹைதியில தங்கி அவங்க பேச ஆரம்பிச்சப்போ உள்ளூர் மொழிகளோட அவங்களோட மொழியும் கலந்து புதிய சொல்லாடல்கள் உருவாக ஆரம்பிக்குது. அதுல தான் இந்த ஜாம்பி அப்படிங்கிற வார்த்தையும் உருவாயிடுச்சு. ஸோ ஹைதி தீவுல இந்த ஜாம்பிங்கிற வார்த்தை மட்டும் பிறக்கல, இதை சம்பந்தமான ஒரு கல்ட்டுங்கிறதே அங்கதான் உருவாகுது. நீங்க ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா பில்லி சூனியம் வைக்கிறதுக்குன்னு ஒரு கல்ச்சர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கல்ட்டுக்கு வந்து வூடூ அப்படிங்கிற ஒரு பேருங்கிறது காமனாக கொடுக்கப்படுது. இந்த வூடுவை செய்கிறவங்களுக்கு வந்து வூடுயிஸ்ட் அப்படிங்கிற பேர். இந்த வூடு கல்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பில்லி சூனியம் மாதிரியே இருக்கும். ஒரு பொம்மையில வந்து கயிறை சுற்றி வைக்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வூடுஸுடைய கலர் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ரெட்லேயே இருக்கும். பார்த்தீங்களா, ஜாம்பிஸுடைய ஆரிஜின் எல்லாம் பிளாக் அண்ட் ரெட்லேருந்து தான் வந்திருக்கு. எப்படி இந்த கல்ட்டுக்கும் ஜாம்பிக்கும் சம்மந்தம் வச்சுன்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். இந்த கல்ட்டுங்கிறது ஆப்பிரிக்காவில இருந்து இந்த மக்கள் அடிமைகளாக போனாங்க இல்லையா, அப்படியே ஹைதிக்கும் டிராவல் ஆயிருச்சு. ஹைதிக்கு போய் இது ஜாம்பி கல்ட்டை வளர்த்தெடுக்க ஆரம்பிச்சது. எப்படின்னா ரெண்டு வகையில். ஒன்று, இந்த ஜாம்பிஸ் வந்து பேயா சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை ஹைதி மக்களுக்கு இருந்துச்சு இல்லையா, அதை விரட்டுறதுக்காக இந்த மந்திரவாதிகளை மந்திரம் போட வச்சிருக்காங்க. இப்படி அவங்க அந்த ஜாம்பிஸை விரட்டுற வேலையை மட்டும் இந்த மந்திரத்தால பண்ணல, அங்க ஜாம்பிஸை உருவாக்குறதுக்கும் இவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, இவங்க ஒரு குறிப்பிட்ட மூலிகை செடிகள்ல இருந்து பாய்சன் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த பாய்சன் யாராவது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மனநலம்ங்கிறது பாதிக்கப்பட்டுரும். அதாவது ஒருத்தர் இந்த மருந்தை சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, அவரு கொஞ்ச நாள்லயே புத்தி பேதலிச்சு போய் அவர் யாரு, என்ன பண்றாரு, என்ன செய்யறாரு எதுவுமே அவருக்கு தெரியாம போயிடும். அவர் பாட்டுக்கு எங்கேயாவது கண்ணை மூடிக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவார். இந்த மருந்து மூலமா ஒருத்தர் நடைபணமா மாறுறாருல, அப்படி மாறினவரை அங்க இருக்கக்கூடிய அந்த அடிமை மக்கள் ஜாம்பிஸ் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி நிறைய பேர் வந்து ஜாம்பிஸா மாத்திருக்காங்க. எதுக்கு மாத்துனாங்க? ஒருவேளை பிடிக்கலங்கிறதுக்காக பில்லி சூனியம் வச்சாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல, அதான் இல்லை. பிரெஞ்சு காலனியுடைய பயங்கரமான டார்ச்சர்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இவன் இப்படி வாழ்றதை விட ஜாம்பியா சுத்தட்டும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேரை இப்படி ஜாம்பியா மாத்திருக்காங்க. ஏன்னா ஒழுங்கா இருந்தா தானே வேலை செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. அவன் பாட்டுக்கு இப்படி சுத்திட்டு இருந்தா கையில கிடச்சதை சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பான்ல அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் அப்படி ஜாம்பிஸா மாத்திருக்காங்க. எவ்வளோ கொடுமை பாருங்க. இப்படி ஜாம்பிஸா மாற்றப்பட்டவங்க நிறைய பேர் அங்கே ஹைதியில வந்து சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு ப்ராக்டிஸாகவே இருந்திருக்கு. ஹைதியில இது ஒரு கலாச்சாரமாகவே உருவாயிருக்கு. இப்படி ஹைதியில இருந்த அந்த ஜாம்பிங்கிறது எப்போ உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆச்சு? அதுக்கு காரணம் அமெரிக்கா. வழக்கம் போல அவன் தான் சொல்கிறேன் அது எப்படி நடந்துச்சுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல அமெரிக்காவுடைய படைகள் ஹைதியில போய் தரையிறங்கினாங்க. அதாவது ஹைதி வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு, அதை வந்து வளர்ச்சி அடைய வேண்டிய வேலைகளை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஹைதியில ஆக்குபேஷன்னா அமெரிக்க படைகள் வந்து வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல அமெரிக்க படைகள்ல இருந்து போன வீரர்கள் திரும்ப அமெரிக்காவுக்கு வந்தாங்கல்ல, அப்படி வரும்போது நிறைய கதைகளை கொண்டு வந்தாங்க.
ஹைதியில் வந்து பயங்கரமான ஒரு கல்ச்சர் இருக்குது, பயங்கரமாக மந்திரம் பட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அங்கே நடைபணமாக நிறைய பேரை நடக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி அங்கே வந்து பேய்கள் பத்தின பயம் பயங்கரமாக இருக்குது, அதெல்லாம் ஜாம்பின்னு சொல்கிறாங்கன்னு வந்து கதை கதைகளாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதைகளை கேட்டு கேட்டு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அதை மேலே வர ஆரம்பிக்குது. அப்போது என்ன ஆகுது, ஒரு ரைட்டர் வந்து ஹைதிக்கு கிளம்பி போகிறார். அவர் பேர் வந்து வில்லியம் சீப்ரூக். இவர் வந்து ஒரு சரக்கு பார்ட்டி, ஸ்டேபிளாக இவருடைய மைண்டுங்கிறது இருக்காது. பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காரு. அரேபியாவுக்கு போயிருக்காரு, வெஸ்ட் ஆஃப்ரிக்காவுக்கு போயிருக்காரு, இப்படி பல இடங்களுக்கு போயிருக்காரு. வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் அகோரி மாதிரி ஒரு குரூப் இருந்திருக்காங்க. அவங்களோட நாமளும் போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்லாம் ட்ரை பண்ணியிருக்காரு. அவங்க அடித்து விரட்டியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு எழுத்தாளராக இருந்தார். அவர் இந்த கதைகள்லாம் கேட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, உண்மையிலே ஜாம்பிஸ் இருக்காங்களா இல்லையா செக் பண்ணி பார்த்துருவோன்னு கிளம்பி ஹைதிக்கு போயிட்டார். போனவர் அங்கே வந்து ஜாம்பிஸ்லாம் எங்கே இருக்காங்கன்னு தேடி பார்த்து அவங்களெல்லாம் பேட்டி எடுக்கிறேன்லாம் சுற்றி கடைசியாக ஒரு புக்கு அப்படிங்கிறத வெளியிட்டார். அந்த புக்குடைய பேர் the magic island. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அந்த புக்கு வெளியாச்சு. அவ்வளவுதான், பிச்சுக்கிச்சு. ஜாம்பிஸ் பற்றின ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அமெரிக்கா முழுக்க உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஜாரா நீல் ஹர்ஸ்டன் அப்படிங்கிற இன்னொரு எழுத்தாளர் என்ன பண்ணுறாங்க, நானும் ஹைதிக்கு கிளம்பி போகிறேன் அப்படின்னு போனாங்க. இவங்க வந்து ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட், ஸோ கொஞ்சம் படிச்சிருந்தாங்க. தெளிவாக நமக்கு ஏதாவது செய்திகள் சொல்லுவாங்க அப்படின்னு போய் பார்த்தா அதான் இல்லை. போய் இறங்குனவங்கள ஜாம்பி எதுவும் கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. அவங்களும் வேற மாதிரியான ஒரு டிராவலுக்கு போயிட்டாங்க. உண்மையிலே ஜாம்பிஸ்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையை வந்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி வெறும் கற்பனையில் அவங்க எழுதலை, ஒரு லேடியோடைய ஃபோட்டோவை எடுத்து அவங்க பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த லேடி வேற யாரும் இல்லை, ஒரு ஜாம்பி. நான் ஒரு உயிருள்ள ஒரு ஜாம்பியை நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன், இங்கே வந்து பிணங்கள் வந்து நடக்குது, உயிரோடு அவங்க நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் எழுதிட்டாங்க. விசாரித்து பார்த்தா தான் தெரியுது, அந்த பெண் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டதே ஒரு மனநல மருத்துவமனையில் தான். ஆனால் இவங்க எழுதின கதைகள்லாம் எப்படின்னா, இறந்து போனவங்கள புதைச்சி அவங்க மூணு நாளில் உயிரோட எழுந்து வந்து இந்த ஜாம்பிஸாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே அமெரிக்காவில் ஒரு பெரிய கல்ட்டை வந்து உருவாக்க ஆரம்பிச்சது. ஒயிட் ஜாம்பி அப்படின்னு ஒரு படம்ங்கிறது வெளியாச்சு. அது இந்த நம்பிக்கையை எங்கேயோ கொண்டு போயிருச்சு. எல்லாரும் ஜாம்பிஸ்னு ஒன்று இருக்குது, அதுதான் பயங்கரமாக பேயா சுற்றுது அப்படின்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், அதாவது படங்கள், கார்ட்டூன்ஸ், இந்த மாதிரியான பல மீடியாக்களில் ஜாம்பிஸ் வந்து வெளிவர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மைக்கேல் ஜாக்சனுடைய ஒரு ஃபேமஸ் சாங் அப்படிங்கிறதே ஜாம்பிஸ்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு சினாரியோவில் தான் உருவாக்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஜாம்பிஸ் மேலே ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது அமெரிக்காவில் உருவாச்சு. இப்படி அமெரிக்காவில் ஃபேமஸான இந்த ஜாம்பி கல்ச்சர் அப்படிங்கிறது மற்ற நாடுகளையும் கடிச்சது. அங்கேயும் இந்த ஜாம்பி கல்ச்சர் அப்படிங்கிறது ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஜாம்பிஸ் மேலே ஒரு பெரும் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது உருவாச்சு. சவுத் கொரிய திரைப்படங்கள் ஜாம்பிஸை வந்து கொண்டாட ஆரம்பிச்சது. ஜப்பானில் ஜாம்பிஸை வச்சே அனிமே அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே ஜாம்பிஸுக்கான ஒரு பெரிய அட்ராக்ஷனையும் ஒரு பெரிய மார்க்கெட்டையும் உருவாக்குச்சு. ஆனால் இது எல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். ஜாம்பிஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பற்றி தேடி படித்தாங்க, அது சம்பந்தமாக வந்த கார்ட்டூன்ஸ் அதெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் ஒரு வெகுஜன இன்ட்ரெஸ்ட் எப்போ உருவாச்சு அப்படின்னா, வேர்ல்டு வாருக்கு அப்புறமா தான். இரண்டாம் உலகப் போருடைய முடிவுங்கிறது ரொம்ப கொடூரமானதாக இருந்துச்சு. ஹிரோஷிமா, நாகசாகி அப்படிங்கிற ரெண்டு நகரங்கள் அணு ஆயுதங்கள் மூலமாக அழிக்கப்பட்டுச்சு. அப்பதான் மனுஷன் எவ்வளோ மோசமானவன், அவனால் உலகத்தையே அழிக்க முடியும், அதுக்கான ஆயுதங்கள் அவன்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத உலகமே உணர்ந்தாங்க. அதுக்கப்புறமா உலகம் எப்போ வேணால் அழியும் அப்படிங்கிற ஒரு பயம், பதற்றம்ங்கிறது எல்லாருக்குமே உருவாக ஆரம்பிச்சது. மூன்றாவது உலகப் போர் வெடிக்கும். மூன்றாவது உலகப் போர் வெடிச்சதுன்னா நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து எல்லாரும் இறக்குவாங்க, உலகமே அழிஞ்சிரும். அதே மாதிரி பயோ வெப்பன்ஸை வந்து அதிகமாக இப்போ உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலே உலகம் அழிய வாய்ப்பு இருக்குது. இப்படி உலகம் அழிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. எல்லா மனுஷங்களும் செத்துட்டாங்க, ஒரு சில பேர் மட்டும் பொழைச்சாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நோக்கி போகும்போது அது புதிய கற்பனைகளை உருவாக்க ஆரம்பிச்சது. அந்த கற்பனைகள் தான் ஜாம்பிஸையும் தனக்குள்ள வந்து எடுத்துக்கிச்சு. ஒருவேளை உலகம் வந்து முழுக்க முழுக்க அழிவை நோக்கி போகுது அப்படின்னா, அப்போ மனுஷங்களாம் ஜாம்பிஸாக மாறிட்டாங்க அப்படின்னா, ரெண்டு மூணு பேர் தான் பொழைச்சாங்கன்னா அவங்க இந்த ஜாம்பிஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிப்பாங்க அப்படிங்கிறத நோக்கிய கதைகள் உருவாக ஆரம்பிச்சது. அப்படி உருவான ஒரு கதை தான் வாக்கிங் டெட். இந்த வாக்கிங் டெட்டுங்கிறது பயங்கரமான ஒரு ஹிட் அடித்த ஒரு சீரீஸ். வாக்கிங் டெட் மாதிரியான கதைக்களங்கள் அதிக வரவேற்பை பெற்றதுக்கான இன்னொரு காரணம்ங்கிறது இருக்கு. கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரையும் சுட்டு தள்ளலாம், யாரை வேணா கொல்லலாம், ஏன்னா அது எல்லாமே பிணங்கள், அவங்களுக்கு உயிரே கிடையாது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இருந்தது. ஏன்னா வயலண்ட்டாக இன்னொருத்தனை சுட்டு கொல்லணும் அப்படின்னும் போது அது அக்செப்டன்ஸுங்கிறது குறைவாகும். ஒரு மிருகத்தை வேட்டையாடணும் போது அதுவும் வந்து ஒரு உயிர் தானே அப்படிங்கிற ஒரு புரிதல்ங்கிறது நமக்கு சப்கான்ஷியஸ் லெவலில் இருக்கும். ஆனால் இவங்க எல்லாருமே இறந்து போனவங்க, நம்மளை வந்து கடிக்க வராங்க, இதுக்கெல்லாம் பிசாசுங்க, நம்ம என்ன வேணால் இதுங்களை செய்யலாம் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியை இந்த சீரீஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு. அதனால் இந்த சீரீஸ் வந்து ஹிட் அடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜுங்கிறது இது கேமாக உருவாக ஆரம்பிக்குது. கேம் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஜாம்பிஸை கொண்டு போகுது. இப்படி கேம்ஸ் மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து இன்னும் பல திரைப்படங்களும் கார்ட்டூன்ஸும் இதே மாதிரியான கான்செப்டில் வெளிவர ஆரம்பித்தப்போ அது பெரிய ஹிட் அடிக்க ஆரம்பிச்சது. ஜாம்பிஸுக்கான ஒரு மார்க்கெட்டுங்கிறது பெருசாயிடுச்சு. இன்றைக்கி ஜாம்பிஸை வச்சு மட்டுமே ஏகப்பட்ட ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அது மூலமாக பல பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கான பணம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்கு. அதோடைய தாக்கத்தில் தான் தமிழ்லையே ஜாம்பிஸை வச்சு ஒரு திரைப்படம் கூட எடுத்தாங்க. இன்னைக்கு திரைப்படங்கள், இந்த மார்க்கெட் இதெல்லாம் தாண்டி அரசியல் ரீதியிலையும் ஜாம்பிஸ் அப்படிங்கிற பேருங்கிறது அடிபடுது. ஆக்சுவலாக ஜாம்பிஸ் பாசிபிள் இருக்கா, உண்மையிலே இறந்து போனவங்க உயிரோட நடக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா சயின்டிஃபிக்கலாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு சில வகையான ஃபங்கஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஃபங்கை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சில எறும்புகளை மொத்தமாக கொன்றும், உயிரோட கொன்றும். ஆனாலும் அதை மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணும். அதாவது நீங்கள் அந்த எறும்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு தானாக சிந்திக்கக்கூடிய திறன்கிறதே இருக்காது.
இந்த ஃபங்கைக்கு தேவையான எல்லா உணவுகளையும் இந்த மொத்த எறும்புடைய உடலையும் கண்ட்ரோல் பண்ணி அதை வச்சு இந்த ஃபங்கை சாப்பிட்டுட்டு அந்த எறும்பை அப்படியே விட்டுட்டு வேற ஒரு எறும்புக்கு இந்த ஃபங்கைங்கிறது ட்ராவல் ஆகி போயிடும். இப்படி சயின்டிஃபிக்கலாக பல உயிரினங்களில் இந்த மாதிரி ஃபங்கை பாக்டீரியாலாம் இதே மாதிரியான வேலையை செய்யுது. அதாவது உயிரோட ஒரு உயிரினத்தை கொன்னுட்டு அதை நடபடமாக நடக்க வச்சு தன்னுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கும். அதே மாதிரி மனிதர்களுக்கும் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுங்கிறது இருக்குது. இதே மாதிரியான ஒரு வைரஸோ இல்லை ஃபங்கையோ இல்லை ஏதாவது ஒரு பாக்டீரியாவோ இதே மாதிரியான ஒரு பாதிப்பை நமக்கு உருவாக்கி நம்மளை நடபணமாக மாற்றலாம். அதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது சயின்டிஃபிக்கலாக இருக்குது. ஆனால் அது எப்போ வரும் அப்படிங்கிறத உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் யாராவது ஜாம்பின்னு சொல்லும் போதோ இல்லை ஜாம்பிஸ் பற்றின படங்களையோ இல்லை கேம்ஸையோ விளையாடும் போதோ நீங்கள் வந்து மறந்துடாமல் ஹைதி தீவில் இருந்த அந்த அடிமை மக்களை நினச்சி பார்த்துக்கோங்க. எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்தால் அதில் கஷ்டப்படுறத விட ஜாம்பிஸாக அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய குழந்தைகளெல்லாம் கூட பெற்றோர்கள் வந்து விட்டுருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வரலாறு நமக்கு திரும்ப திரும்ப பார்த்தா தான் மனிதத்தை எப்படி நம்ம அதிகமாக்க முடியும் இந்த உலகத்தில் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்க முடியும். சரி, ஓகே, ஜாம்பிஸை பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை பலருக்கு போய் சேர்றதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட வந்து பார்க்குறேன். பாய். ஆ அப்புறம் ஜாம்பிஸை பற்றி பார்த்துட்டோம். வேறு எந்த பேயை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு நாள் பேசுகிறேன்.